ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பர் டேஸ்டான அரிசி பருப்பு சாதம் தான் செய்ய போகிறோம். இந்த அரிசி பருப்பு சாதம் வந்து பிரியாணிக்கு ஈக்குவலாக இருக்கும். பிரியாணியில் எப்படி நம்ம வந்து எல்லாமே நம்ம மசாலாலாம் சேர்த்து தம் போட்டு செய்கிறோமோ அதே மெத்தடில் தான் இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கும் செய்யணும். இந்த அரிசி பருப்பு சாதம் வந்து காரமும் டேஸ்ட்டும் லெவலாக சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அதை எப்படி பண்ணுறோம்ன்றதை பாருங்கள். இது குழந்தையெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க நம்ம என்னென்ன பொருள் இதில் சேர்க்குறோம்ன்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு இதில் ரெண்டு உலக்கு அரிசி எடுத்திருக்கான், ஒரு உலக்கு பருப்பு எடுத்திருக்கான். இந்த அரிசி வந்து நம்ம வீட்டில் எப்பயும் நம்ம சமைக்கிற அரிசி தான், புழுங்கல் அரிசி. பாருங்கள், இது நம்ம ரெண்டையும் கலந்து வச்சுருக்கோம். இதை நம்ம ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் இருபது நிமிஷம் ஊற வைக்கணும். நம்ம இருபது நிமிஷம் ஊற வச்சு சமைக்கிறனால தம் போடுறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். சாப்பாடு நல்லா பொழு பொழுன்னு நல்லா வரும். சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். இந்த நல்லெண்ணெயில் சமைக்கிறனால அரிசி பருப்பு சாதம் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பாருங்கள், பசு நெய், தாளிப்புக்கு கடுகுளுந்தம் பருப்பு, சீரகம், சோம்பு, மிளகு, வரமிளகா, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, மஞ்சத்தூள், பெருங்காயம் தேவையான அளவு. இந்த சாதத்துக்கு வந்து முக்கியமானதே சின்ன வெங்காயம், அருமையாக இருக்கும். தக்காளி, கல் உப்பு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கியமானது, நம்ம வீட்டிலே ரெடி பண்ணுற மசால் பொடி, சாம்பார் பொடி. இது வந்து குழம்பு மசால்னு சொல்லுவாங்க. இது மதுரை தேர்முட்டி வீதியில் நம்ம வாங்கி அரைச்சி ரெடி பண்ணுறது. இதோட வாசனை சூப்பராக இருக்கும். இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு சேர்க்கும்போது அடடடா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இப்போ நம்ம இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு தேவையான எல்லாமே பார்த்தாச்சு. நம்ம இப்போ சமைக்க போயிடலாம். நம்ம இந்த அரிசி பருப்பு சாதம் விறகடுப்பில் சமைக்கிறனால கொஞ்சம் கனமான பாத்திரமாக வச்சுக்கிறேன். அப்போ தான் நமக்கு அடி பிடிக்காது. பாத்திரம் வச்சுக்கலாம். சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இப்போ மழை வேற பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, தூறல் விழுகுது. இதோட தான் நம்ம சமைக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். சுத்தமான பசு நெய் ஊற்றிக்கிடுவோம். கடலப்பருப்பு சேர்த்துக்கிடுவோம். கடுகுளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம்.
சீரகம் சேர்த்துக்கிடுவோம். சோம்பு சேர்த்துக்கிடலாம். உரிச்சு வச்ச சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும். வரமிளகா சேர்த்துக்கிடுவோம். உரிச்ச வெள்ளைப்பொடி சேர்த்துக்கிடலாம். சிறுசாக நறுக்குனா இஞ்சி சேர்த்துக்கிடுவோம். இந்த இஞ்சி வாசனையாகவும் இருக்கும், நல்லா செரிமானம் ஆகும். பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இந்த நேரத்தில் தக்காளி சேர்த்துக்கிடலாம். தக்காளி, கல்லுப்பு சேர்த்துக்கிடுவோம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்க, நல்லா வாசனையாக வருது. சீரகம், சோம்பு, மிளகு எல்லாம் வதங்க வதங்க நல்ல ஒரு வாசனை சூப்பராக இருக்குது. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு நம்மளுக்கு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நமக்கு தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கணும். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிடுவோம். தேவையான அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம செய்ய போகிற இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்க போகிற நம்ம வீட்டு குழம்பு மசால் பொடி அருமையான வாசனையாக இருக்கும், கலர் சூப்பராக இருக்கும். இதை சேர்த்துக்கிடுவோம். வீட்டில் இந்த சாம்பார் பொடி இல்லை அப்படின்னா வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். நம்ம இந்த சாம்பார் பொடி சேர்த்துக்கிடுவோம். நம்ம இன்னைக்கு அரைப்படி அரிசிங்கிறதுனால நம்மளுக்கு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். நல்லா மசாலா எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம குக்கரில் சமைச்சோம்னா ஒன்றுக்கு ரெண்டு அளவு வைக்கணும். நம்ம இன்னைக்கு விறகடுப்பில் சமைக்கிறனால ஒன்றுக்கு மூணு அளவு வைக்கிறோம். அரிசிக்கு ஒன்றுக்கு மூணு அளவும், பருப்புக்கு ஒன்றுக்கு ஒன்றரை அளவும் வைக்கிறோம். இதுதான் கரெக்டான அளவு. தம் போடும்போது நல்லா கரெக்டான லெவலில் வரும். நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இந்த தண்ணி வந்து நல்லா கொதி வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அரிசி சேர்த்துக்கிறணும். பாருங்கள், நமக்கு மசாலா எல்லாம் சேர்த்து தண்ணி என்ன கலரில் இருக்குன்னு பாருங்க. நல்லா சூப்பராக தக தக தகன்னு இருக்குது. தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வெந்திருக்கு. நம்ம இது கொதித்த உடனே அப்படியே நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அடடடடா, மசாலா எல்லாம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நமக்கு கரெக்டான அளவில் உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். நமக்கு இந்த உப்பு வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, பிரியாணிக்கு நம்ம வந்து தண்ணியில் உப்பு சேர்ப்போம் பாருங்க, உப்பு வந்து தொண்டையில் காரணம் அந்த அளவுக்கு இருக்கணும். அதே மாதிரி இருந்தால் தான் நமக்கு அரிசி போடும்போது ரெண்டு சம அளவு வரும்.
உப்பு கொஞ்சம் லைட்டாக சேர்க்கணும். கரெக்டான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிடுவோம். அரிசியில் வந்து தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிக்கிறேன். தண்ணியை சுத்தமாக வடிகட்டியாச்சு. இப்போ அரிசி பருப்பை சேர்த்துக்கிறலாம். தட்டை வச்சு மூடிக்கலாம். மசாலாவில் நமக்கு அரிசி பருப்பு நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. ஒரு ஃபைனல் டச் கொடுக்கறதுக்காக சூப்பராக இருக்கும். அந்த இதை இடித்து நம்ம சேர்த்தோம்னா அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை இந்த நாளை நம்ம வந்து உரலில் இடித்து கடைசியாக சேர்த்து நெய் ஊற்றுறதுனால கமகமன்னு வாசனை, இந்த மசாலா எல்லாம் இறங்கி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம அதை இடித்து எடுத்துக்கிறலாம். இடிக்கிறதுக்கு சீரகம் சேர்த்துக்கிடுவோம், மிளகு, வெள்ளைப்பூடு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை அப்படியே இடித்து எடுத்துக்கிடுவோம். நம்ம இந்த மாதிரி உரல்ல இடித்து சேர்க்கறதுனால வாசனை சூப்பராக இருக்கும். இதோட ஃப்ளேவர் இறங்கி சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், நமக்கு எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. சாப்பாடு பாருங்கள், நமக்கு தண்ணியெல்லாம் நல்லா இஞ்சி தம் போடுற பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம இடித்த மசாலாவை சேர்த்துக்கலாம். நம்ம இடித்த சீரகம், மிளகு, கருவேப்பிலை, வெள்ளைப்பூடை சேர்த்துக்கிடுவோம். இது நல்ல வாசனையாக இருக்கும். துருவுனா அரை முடி தேங்காய் சேர்த்துக்கலாம். அடாடாடாடா, இது எல்லாம் மிக்ஸ் ஆகும்போது சாப்பாடு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அப்படியே நம்ம தம் போட்டுக்கலாம். வாழை இலையை மேலே போட்டு அப்படியே தம் போட்டுக்கலாம். அரிசி பருப்பு சாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆஹா, வாசனை சூப்பராக வருது. நல்லா தம்மாக இருக்குது. அப்படியே மேலாப்பில் நெய் சேர்த்துக்குருவோம். கொத்தமல்லி தூவிக்கலாம். சூப்பரான அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே நெய்யோட வாசனை கமகமன்னு சூப்பராக இருக்குது. பாருங்கள், ஆவி பறக்க பறக்க ரெடி ஆயிடுச்சு. ஆஹா, சூப்பரான அரிசி பருப்பு சாதம் ரெடியாக இருக்குது. இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு உருளைக்கிழங்கு பொரியல் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு பொரியல், உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியல் இதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஊறுகாய்க்கு நல்லாயிருக்கும். தயிருக்கு அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், இது கெட்டி தயிர், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அரிசி பருப்பு சாதத்தை சும்மா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது, வாசனை நல்லா இருக்குது. அந்த ஜீரக மிளகோட வாசனை, அந்த நெய்யோட வாசனை நல்லா தெரியுது. ம் அருமையான டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த உருளைக்கிழங்கு பொரியலோட வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். ம் அப்பப்பா தரமான டேஸ்ட்டாக இருக்குது. Super super. நம்ம தாளிப்புக்கு சீரகம், மிளகு, சோம்பு எல்லாம் போட்டு தாளித்து, கடுகு போட்டு தாளித்து, அந்த எண்ணெயிலே நெய் ஊற்றி அந்த ஃப்ளேவர் நல்லா இறங்கி இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம தக்காளி வெங்காயம் போட்டு வதக்கியிருக்கோம். இதில் சின்ன வெங்காயம் போட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக தெரியுது. அதோடைய காரமும் சுவையும் சூப்பராக இருக்குது. இந்த தயிரை அப்படியே இந்த சாதத்தில் அப்படியே பிணைஞ்சு சாப்பிடணும். அடடடடா, இந்த பருப்பு சாதத்துக்கும் தயிருக்கும் அவ்வளவு காம்பினேஷனாக இருக்கும். ம் அப்பப்பா அவ்வளவு ருசி. அடேங்க அப்பா, ஆத்தாடியோ சூப்பராக இருக்குது. இந்த காஞ்ச மிளகாயெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, அந்த சாப்பாட்டோடு வச்சு சாப்பிடணும். அப்படியே தயிர், உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் வச்சு மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும். ம் சூப்பர் சூப்பராக இருக்குது. நம்ம கடைசியாக இடித்து சேர்த்த பாருங்க உரல்ல, அந்த வாசனை நல்லா வருது. அந்த ஜீரகம், மிளகு, அந்த கருவேப்பிலை, அந்த வெள்ளைப்பூடு, இது எல்லாம் இடித்து சேர்த்தது அவ்வளவு சூப்பராக இருக்குது. அதோட கடைசியாக நம்ம அந்த நெய் அப்படி மேலாப்பில் ஊற்றி எடுத்தோம் பாருங்க, அந்த வாசனை இன்னும் கொஞ்சம் கூட குறையல. சூப்பரோ சூப்பர்.
இந்த சாதத்தை என் பிள்ளைகளுக்கு வந்து வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பான முறையில் செஞ்சு நான் டிஃபன் பாக்ஸ் கொடுத்து விடுவேன். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கணுன்றதுக்காக செஞ்சேன். ஏன்னா ஸ்கூல் திறக்க இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் எங்களுடைய சேனலை பார்த்துட்டு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். ம் தயிர் உருளைக்கிழங்கு அரிசி பருப்பு சாதம் அட்டகாசம். ஒரு பிரியாணி லெவல் டேஸ்ட்டு அப்படியே இருக்குது. நம்ம எப்படி பிரியாணிக்கு தயிர் வெங்காயம் வச்சு சாப்பிடுவோமா, அதே மாதிரி இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு இந்த வெறும் கெட்டி தயிரை வச்சு சாப்பிட்றது கொஞ்சம் கூட திகட்டலை, அவ்வளவு ருசியாக இருக்கும். இதோட நம்ம கொஞ்சம் ஊறுகாய் வச்சு சாப்பிடலாம், அதுவும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் வச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போலங்க, அவ்வளவு ருசியாக இருக்கும். கோயம்புத்தூரில் இது ரொம்ப ஸ்பெஷலுன்னு சொல்கிறாங்க. கோயம்புத்தூர் மக்கள் இதை விரும்பி சாப்பிடுவாங்களாம். இன்றைக்கி நம்ம வந்து இது எல்லா இடத்துலையும் பரவாயில்ல இன்றைக்கி சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் பிடிச்சி நல்லா விரும்பி சமைச்சு சாப்பிடக்கூடிய ஒரு சைவ உணவு அப்படின்னா இந்த அரிசி பருப்பு சாதம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பத்தே நிமிஷத்தில் உங்கள் வீட்டுக்குள்ளே செஞ்சிடலாம். எல்லா பொருளும் ரெடியாக எடுத்து வச்சுட்டு ஆரம்பிச்சிங்க அப்படின்னா பத்து நிமிஷம்தான், டக்குன்னு செஞ்சு டிஃபனுக்கு சுட சுட கட்டி விட்டுறலாம். அவ்வளோ சூப்பரான சாப்பாடு, சிம்பிளாக வேலை முடியும், நல்லா அருமையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நெஞ்சு எரிச்சல், ஒரு காரம் அந்த மாதிரிலாம் இருக்காது. காரமும் உப்பும் உங்கள் தேவைக்கானதை நீங்கள் சேர்த்துக்குங்க, அது மட்டும்தான் முக்கியம். மித்தபடி வேறு எந்த ஒரு பொருளும் நம்ம இதில் சேர்க்கறது இல்லை. தக்காளி வெங்காயத்தை வதக்கி விட்டு மசால் போட்டு அப்படி தண்ணியை ஊற்றி இறக்குறது தான். சூப்பராக இருக்கும். நம்ம village star cooking சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை முழுசாக கொடுங்க. எல்லாருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.